அமெரிக்க அதிபர் டிரம்பை எதிர்கொள்ளும் துணிச்சல் பிரதமர் மோடிக்கு இல்லை என பீகார் தேர்தல் பரப்புரையில் ராகுல் காந்தி பேச்சு. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் குருபூசையையொட்டி சேலத்தில் உள்ள அவரது சிலைக்கு மாலை அணிவித்து anbumani ramadoss மரியாதை. அதிமுக ஒருங்கிணைப்புக்காக ஓ.பன்னீர்செல்வம் மற்றும் செங்கோட்டையனுடன் இணைந்து செயல்பட உள்ளதாக டிடிவி தினகரன் விளக்கம். ஓ.பன்னீர்செல்வம், செங்கோட்டையன், டிடிவி தினகரன் ஆகியோர் திமுகவின் பி டீமாக செயல்படுவதாக எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. புதிதாக மணல் குவாரிகள் அமைப்பதற்கான அனுமதியை தமிழக அரசு ரத்து செய்ய வேண்டுமென மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். சென்னை கிண்டி குதிரை பந்தய திடலில் தமிழக அரசு பசுமை பூங்கா அமைக்கும் விவகாரத்தில் தலையிட உச்சநீதிமன்றம் மறுப்பு. புதுச்சேரி விடுதலை நாள் நவம்பர் 1ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ள நிலையில் கடற்கரை சாலையில் காவல்துறையினர் அணிவகுப்பு ஒத்திகை. கேரளாவில் 31,34,000 பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கப்படும் என முதலமைச்சர் பினராயி விஜயன் அறிவிப்பு. தங்கம் விலையில் காலையில் பவுனுக்கு 1800 ரூபாய் குறைந்த நிலையில் மாலையில் 1600 ரூபாய் அதிகரிப்பு. சீன பொருட்களுக்கான இறக்குமதி வரியை 57 விழுக்காட்டில் இருந்து 47 விழுக்காடாக குறைத்தார் ட்ரம்ப். ஜி ஜின்பிங்கை சந்தித்த பிறகு அறிவிப்பு.